உன் பிரச்சனைகளையும் உன் கண்ணீர் துளிகளையும் உன் வேதனைகளையும் நான் பார்க்கிறேன். கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பலவீனமாக இருந்தால் நான் உன் பலமாக இருப்பேன். என்னை நம்பு, நான் உனக்கு சாந்தியையும் அமைதியையும் தருவேன். உன் பாரங்களை என்னிடம் கொடு, நான் அதை சுமப்பேன். நான் உன்னை ஆசீர்வதிக்க எண்ணம் வைத்துள்ளேன். உனக்கு சிறந்த எதிர்காலத்தை கொடுக்க திட்டமிட்டுள்ளேன். என்னை பிடித்துக்கொள், நீ ஒருபோதும் தனியாக நடந்து கொள்ள மாட்டாய்.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதம் நூற்று இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நான் உன் ஜீவனை பாதுகாக்கும் தேவன். எந்த கஷ்டமும் சோதனையும் உன்னை கெடுக்க முடியாது. என் கரங்களில் நீ நிச்சயமாக பாதுகாப்பாக இருப்பாய். உன் அன்பான குடும்பத்திற்கும் என் ஆசீர்வாதம் உறுதியாக இருக்கும். உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். உனக்கு தேவையானவற்றை தருகிறேன். உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பானது. உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வை, நான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லுவேன்.
மட்டும் ஏன் எவ்வோலோ பிரச்சனை, எங்க போனாலும் பாடுகள், போராட்டங்கள், யாரும் இல்லாமல் தனியாக போராடுகிறேன் என்று எண்ணிக் கவலைப்படாதே. உன் தாயின் வயிற்றில் நீ உருவாகும் முன்னே நான் உன்னை அறிவேன்.